நான் சொன்ன இடரினும் தளரினும் பதிகம் சொன்னா பணம் கிடைக்கும். எங்க மாமனார் மாமியார் என்னை ஏத்துக்கவே இல்லை. நாங்க காதல் திருமணம் ஏத்துக்கவே இல்லை. அதனாலதான் நாங்க பொருளாதார ரீதியா ரொம்ப கஷ்டப்பட்டோம். நான் பதிகம் சொல்லிக்கிட்டே இருந்தேன். திடீர்னு என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, சொத்து பிரிச்சு கொடுக்குறோம், உங்க ஷேரை வந்து வாங்கிக்கோங்க. அது வரைக்கும் என்னை ஏத்துக்காத மாமனார் மாமியார் கூப்பிட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. பதிகங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக உயர்த்தும். அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தேவை, நம்பிக்கை. namachivaya அப்படின்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருங்க. நம்முடைய அருளாளர்கள் நமக்கு அதை சொல்லிட்டு தான் போனாங்க. நற்றுணையாவது namachivayame, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலேனர். இருக்கிறது சுண்ணாம்பு காலவாய்க்குள்ள. சுண்ணாம்பு காலவாய்க்குள்ள இருந்த அப்பர் சுவாமிகளுக்கு அது குளிர்ந்த குளத்துல இருக்கக்கூடிய நீர் மாதிரி இருக்கு, ஒரு வீணை இசை மாதிரி இருக்குன்னா என்ன காரணம் தெரியுமா? நமச்சிவாய் என்ற மந்திரம் அவருக்கு அதை உணர்த்தியது. சிவபெருமானை தொடர்ந்து வழிபாடு செய்கிற போது தாயினும் சால பரிந்து நமக்கு நிச்சயமாக அவன் அருள் செய்வான். அதுக்கு ஒன்னே ஒண்ணுதான் தேவை, நம்பிக்கை. நம்பிக்கையோடு சிவ வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்கள்.